அழகு மயில் வெளியிருந்து நம்ம வீட்டுக்குள்ளே தாவி வர பார்க்குறா. ஆஹா, வந்துட்டா என் செல்லம். வீட்டு வேலை ஆயிட்டிருக்குது, அதனால் அப்படியே சுற்றி என்ன சத்தம் வருதுன்னு பார்க்குறா. அழகு மயில் வாடா, வாடி செல்லம், வாங்க வாங்க. அழகு மயில் என்னடா சுற்றி பார்க்குறீங்க? வாங்க வாங்க வாங்கடா செல்லம், வாங்க. சுற்றியும் பார்த்துட்ருக்காங்க, கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வருவாங்க. வாங்கடா வாங்க செல்லம். எப்பயும் ஜோடியாக வருவீங்க, வாங்க வாங்க. உங்கள் ஃப்ரெண்டு எங்கடா போனாங்க? வருவாங்களா இப்போ? வாங்கடா வாங்கடா செல்லம். ஜம்ப் பண்ணுங்க, வாங்க. One two three. ஐ சூப்பர்டா செல்லம், வாங்க வாங்க. மயில்களையெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாயிடுது மனசு. வாங்கடா செல்லம், வாங்க வாங்க. ஆஹா, என்ன அழகாக நடந்து வரீங்க, வாங்க வாங்க. உங்களுக்கு இங்கே தான் ரைஸ் போட்டு வச்சுருக்கோம். தினமும் அவளே வந்துடுறா, தேடி பிடிச்சி வந்துடுறா. கரெக்டாக ரைஸ்கிட்ட போயிடுவா. இவ போகிறப்ப இவளை தேடி ஒரு காக்கா டெய்லி வந்துட்டுருக்கிறா. அழகு மயில் எங்கே உன் காக்கா ஃப்ரெண்டு வருவாங்க? இன்னும் காணோம், இன்னும் காணண்டா. பேசவே தோணலடா, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தால் போதுன்ட்டுருக்கு. அழகு அழகு, இந்த சைடு வாங்க, இங்கே வாங்க வாங்க. ஆ வாங்கடா வாங்கடா. ஏய் காக்கா ஃப்ரெண்டு வரா பாரு. காக்கா காக்கா வாடா, உன் ஃப்ரெண்டு வந்துட்டா, ஓடி வா ஓடி வா. இல் உன் ஃப்ரெண்டை கூப்பிடு, உன் ஃப்ரெண்டை கூப்பிடுடா. இன்னும் காணுமே, ஆச்சரியமாக இருக்கு. ஐ வந்துட்டா வந்துட்டா. ஏய் நீ எதிர்பார்த்துட்டே இருந்தியா? ஐ சூப்பர் சூப்பர். ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்கடா. அழகு மயில்.